ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு முதிர்ச்சிக்கு வளர்ச்சி, growth for maturity. வாசிக்க வேண்டிய வேத பகுதி ஒன்று தீமோத்தேயு நான்காம் அத்தியாயம் ஏழாம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை. சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாயிருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. இந்த வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமாயிருக்கிறது. இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம், நிந்தையும் அடைகிறோம். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கும் இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். இவைகளை நீ கட்டளையிட்டு போதித்து கொண்டிரு. உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. நான் வருமளவும் வாசிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறதிலும் உபதேசிக்கிறதிலும் ஜாக்கிரதையாயிரு. மூப்பராகிய சங்கத்தார் உன்மேல் கைகளை வைத்தபோது தீர்க்க தரிசனத்தினால் உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை பற்றி அசதியாயிராதே. நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி இவைகளையே சிந்தித்து கொண்டு இவைகளிலே நிலைத்திரு. உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு. இவைகளிலே நிலை கொண்டிரு. இப்படி செய்வாயானால் உன்னையும் உன் உபதேசத்தை கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய். இன்றைய மனப்பாட வசனம் ஒன்று தீமோத்தேயு நான்காம் அத்தியாயம் பதினைந்தாம் வசனம். நீ வளருவது தெளிவாகும்படி இவைகளிலே கவனம் செலுத்தி இவைகளிலேயே ஈடுபட்டிரு. Give yourself totally to them. Be diligent that your progress may be evident to all. ஆன்மீக பிறப்பு என்பது ஒரு குறிப்பிட்ட வேளையில் நடந்துவிடும் காரியம். வளர்ச்சியோ நெடுகவே நடந்து கொண்டிருப்பது. இறைமகனாய் பிறந்த இயேசு தமது வளர்ச்சிக்காக ஏறத்தாழ முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார். அதுவரை அவர் தமது வெளியுலக பணியை துவங்கவில்லை. ஞானத்திலும் உடல் உருவத்திலும் தேவ கிருபையிலும் மனிதர் தயவிலும் அவர் வளர்ந்தார் என்று லூக்கா எழுதியிருக்கிறார். அதாவது மன வளர்ச்சி, இன்டலெக்சுவல் growth, உடல் வளர்ச்சி, பிசிக்கல் பிசியலாஜிக்கல் growth, ஆன்மீக வளர்ச்சி, ஸ்பிரிச்சுவல் growth, சமூக வாழ்வில் வளர்ச்சி, சோசியல் growth என்று நான்கு பகுதிகளிலும் அவர் சமநிலையிலே வளர்ந்து கொண்டிருந்தார். வாலிபன் இயேசு பன்னிரு வயதிலேயே எவ்வளவோ அறிந்திருந்தார். அவரது ஞானம் மார்க்க தலைவரையும் மற்ற மக்களையும் வியப்ப வியப்பில் ஆழ்த்திற்று. ஆனாலும் நிச்சயமாக அவருக்கு அவசர உணர்வு என்பது இருந்தாலும், sense of urgency he had, ஆத்திரப்பட்டு ஊழியத்தில் அவர் இறங்கவில்லை. But he was not in haste. அவர் காத்திருந்தார். சுற்றியுள்ள தேவைகளால் அழுத்தப்பட்டு தள்ளப்பட அவர் தம்மை அனுமதிக்கவில்லை. ஊழியத்திற்கு முன் அதற்காக இயேசு எடுத்துக்கொண்ட இந்த ஆயத்தத்தை நாம் கவனிக்காமல் விடுவது நமக்கு எத்தனை கேடு பிரியமானவர்களே. தீமோத்தேயுக்கு பவுல் எழுதிய முதல் கடிதத்தில் தலைவன் ஒருவன் புதிய சீடனாய் இருக்கக்கூடாது என்று வலியுறுத்தினார். ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அத்தியாயம் ஆறாம் வசனம், அவன் இருமா படைந்து பிசாசு அடைந்த ஆக்கினையிலே விழாதபடிக்கு நூதன சீஷனாய் இருக்கக்கூடாது. முதிர்ச்சியற்றவன் அதிகார ஆசனங்களுக்கு தூக்கப்படும் போது பெருமை அவனை அலைக்கழிக்கிறது. பல்டி அடித்து தலை மோதி தனக்கு அவமானத்தையும் திருப்பணிக்கு அவ மகிமையையும் அவன் கொண்டு வருகிறான். பவுல் இதை பிசாசின் வீழ்ச்சிக்கு ஒப்பிடுகிறான். அதே அத்தியாயம் நான்காம் ஐந்தாம் வசனங்களிலே இப்படி நான் வாசிக்கிறோம். தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாய் கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான் என்று சொல்லி நான்காம் ஐந்தாம் வசனங்களிலே வீட்டு பொறுப்பை குறித்தும், ஏழாம் வசனத்திலே அவன் உலகிலே எவ்வளவு மதிப்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் எழுதுகிறான். அவன் நிந்தனையிலும் பிசாசின் கண்ணியிலும் விழாதபடிக்கு புறம்பானவர்களால் நற்சாட்சி பெற்றவனாயும் இருக்க வேண்டும். புறம்பானவர்களால், அதாவது வெளியே இருக்கிறவர்களால் என்று வாசிக்கிறோம். இவை இரண்டும் ஒரே நாளில் முளைத்துவிடும் காளான்கள் அல்ல. முதிர்ச்சியற்ற ஊழியர் பலரால் நமது பிரசங்க பீடங்கள் மட்ட ரகமாகியுள்ளன. மனம் திரும்பியவுடன் தாமதமின்றி பிரசங்கிக்க துவங்கிய பவுலை இவர்கள் தங்களுக்கு சாதகமாக மேற்கோள் காட்டிக் கொள்வார்கள். ஆனால் கிறிஸ்துவை சந்திக்கும் முன் இந்த யூத பித்தன் எத்தனை ஆண்டுகள் கண்டிப்பான பயிற்சியும் கண்டிப்பான போதனையும் பெற்றிருந்தான் என்பதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். வாழ்நாள் முழுவதும் பவுல் தனது வளர்ச்சியை குறித்து மிகுந்த அக்கறை கொண்டிருந்தான். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காய் பிடிபட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன் என்று அவர் எழுதினார். பவுல் இறப்பை எதிர்நோக்கி இருந்த வேளையிலும் தனது புத்தகங்களை கொண்டு வர சொன்னாரே, அது நினைவிருக்கிறதா? ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அத்தியாயம் பதிமூன்றாம் வசனம். துரோவா பட்டணத்தில் இருக்கிற கார்ப்பு என்பவன் வசத்தில் நான் வைத்து வந்த மேலங்கியையும் புஸ்தகங்களையும் விசேஷமாக தோல் சுருள்களையும் நீ வருகிற போது எடுத்துக்கொண்டு வா என்று எழுதினார். நாம் வளருவதை நிறுத்த துவங்கும் போது பின்வாங்க துவங்கி விடுவோம். வாழ்க்கையும் மந்தமாகிவிடும். நெடுகவே வளர வேண்டுமானால் ஆண்டவரை அறிவிப்பதிலும் அறிவதிலும் தனியா தாகம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். Every day with Jesus will be better than the day before. அருமையான அண்ணன் பொன்ராஜ் ஐசக் அவர்கள் பாடிய பாடலிலிருந்து இதோ ஒரு கவி. வாலிபன் தன் வழிகளை சுத்தம் செய்திட வார்த்தையின்றி வேறேயொரு வழியுமில்லையே, வானவருக்கு எதிராக பாவம் செய்யாமல் வாழ்ந்திட வசனம் உள்ளில் இருப்பதவசியம். வாலிபன் தன் வழிகளை சுத்தம் செய்திட வார்த்தையின்றி வேறேயொரு வழியும் இல்லையே, வானவருக்கு எதிராக பாவம் செய்யாமல் வாழ்ந்திட வசனம் உள்ளில் இருப்பது அவசியம். நீ வளருவது எல்லாருக்கும் தெளிவாகும்படி, தெரிந்திருக்கும்படி இவைகளிலே கவனம் செலுத்தி இவைகளிலேயே ஈடுபட்டிரு. எங்கள் மகாபெரிய தேவனே, இந்த அருமையான தியானத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, முதிர்ச்சிக்கு வளர்ச்சி எவ்வளவு தேவை என்று கர்த்தர் எங்களுக்கு சுட்டி காட்டினதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நாங்கள் வளர்வதற்காக எங்களுக்கு நீர் தந்திருக்கிற உம்முடைய திருவசனம், உம்முடைய தூய ஆவியானவர், பரிசுத்தவான்களின் ஐக்கியம், மூத்தோரனுடைய தலைமை, அநேகருடைய ஆலோசனைகள், இவை எல்லாவற்றுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஒரே நாள் இடி முழக்கத்திலே முளைத்து வருகிற காளான்கள் என்று நாங்கள் நினைத்து விடாதபடி படிப்படியாக நாங்கள் வளர்ந்து வந்து படிப்படியாக நாங்கள் உம்முடைய காரியங்களை அறிந்து உம்மை அறிவித்து இப்படியாக நாங்கள் பலப்பட நீர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆத்திரப்பட்டு காரியங்களை செய்கிறதை விட அவசர உணர்வுடன் தேவரீர் தீவிரமாக உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து புதிய புதிய ஆசீர்வாதங்களை, புதிய புதிய கிருபைகளை, புதிய புதிய பலத்தை, புதிய தரிசனத்தை பெற்றுக்கொண்டு நாங்கள் முன்னேறி செல்ல நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். நல்ல தீமோத்தேயுகளாக, நல்ல தீத்துக்களாக நாங்கள் இந்த நாட்களின் திருச்சபைக்கும் இனி வருகிற நாட்களுக்கும் தேவையான தலைவர்களாய் மாறிவிட நீர் எங்களுக்கு உதவி செய்யும். எல்லாமே இன்ஸ்டன்ட், உடனடி என்கிற கலாச்சாரத்தில் இருக்கிற நாங்கள் ஆண்டவரே ஆன்மீக காரியங்களிலும் அந்த கலாச்சாரத்தை, அந்த பாணியை கொண்டு வந்து விடாதபடி உம்முடைய சமூகத்திலே கர்த்தருக்காக காத்திருந்து ஏற்ற வேளையிலே நீர் எங்களை உயர்த்தும்படி உம்முடைய பலத்த கைக்குள்ளே அடங்கி இருக்க உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.